பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் ஏ ஈக்குவல் டு ரூட் மூணு மைனஸ் ஒன்று comma B equal to root மூணு ப்ளஸ் ஒன்று மற்றும் சி ஈக்குவல் டு அறுபது டிகிரி எனில் மூன்றாவது பக்கம் மற்றும் இரு கோணங்களை காண்க. மூன்றாவது பக்கமும் மற்ற இரு கோணங்கள், அதாவது ஏ மற்றும் பி என்ற கோணங்களையும் கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை எழுதிடுறோம். ஏ ஈக்குவல் டு ரூட் மூணு மைனஸ் ஒன்று, பி ஈக்குவல் டு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று, கோணம் சி என்பது அறுபது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. மற்ற கோணங்களை கணக்கிடுவதற்கு என்ன செய்யலாம்னா முக்கோணங்களின் மூன்று கோணங்களின் கூடுதல் A plus B plus C equal to நூற்றி எண்பது டிகிரின்னு எடுத்துக்கலாம். ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சியின் மதிப்பானது அறுபது டிகிரி ஈக்குவல் டு நூற்றி எண்பது. A plus B equal to நூற்றி எண்பது ப்ளஸ் அறுபதானது வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் அறுபதுன்னு கிடைக்கும். ஏ ப்ளஸ் பி என்பது நூற்றி எண்பது மைனஸ் அறுபது நூற்றி இருபது டிகிரி. இது சமன்பாடு ஒன்றுன்னு கொடுத்துடலாம். ஏவின் மதிப்போ பியின் மதிப்போ தனித்தனியாக வெளிப்படையாக கிடைக்கல. இப்போ ஏ மற்றும் பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு இந்த இடத்துல என்ன செய்யலாம்னா ஒரு நேப்பியர் சூத்திரத்தை எடுக்கலாம். நேப்பியர் சூத்திரம் நேப்பியர் சூத்திரத்தை பயன்படுத்தி ஏ ப்ளஸ் பி தெரிகிறதுனால ஏ மைனஸ் பியின் மதிப்பு கணக்கிட்டுட்டு அதன் மூலியமாக ஏ மற்றும் பியின் மதிப்புகள் கணக்கிடலாம். Tan of A minus B divided by இரண்டு ஈக்குவல் டு எதற்கு சமம்னா A minus B by A plus B ஒரு காட்டு சி டிவைடட் பை இரண்டு. Tan A minus B இடதுபுற மதிப்பு tan of A minus B by இரண்டுங்கிறது அப்படியே இருக்கட்டும். வலதுபுறம் ஏவின் மதிப்பானது ரூட் மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் பியின் மதிப்பானது இடையில மைனஸ் குறி இருக்குது, மைனஸ் போட்டு பியின் மதிப்பானது ரூட் மூணு ப்ளஸ் ஒன்றுன்னு கொடுத்துடலாம். பை டினாமினேட்டரில் ஏ ரூட் மூணு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று. அது இல்லாமல் cot C by two, C என்ற கோணமானது அறுபது டிகிரி டிவைடட் பை இரண்டு. இதை சுருக்கலாம். நியூமரேட்டரில் ப்ராக்கெட் ரிமூவ் பண்ணிடலாம். ரூட் மூணு மைனஸ் ஒன்று minus into plus minus root மூணு மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் ஒன்று டிவைடட் பை டினாமினேட்டரில் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று கேன்சல் ஆக போக ரெண்டு ரூட் மூணுன்னு கிடைக்கும். ரெண்டும் டிகிரி ரெண்டும் அறுபதும் கேன்சல் பண்ணிட்டோம்னா முப்பது டிகிரி, காட் முப்பது டிகிரி. நியூமரேட்டரில் ப்ளஸ் ரூட் மூணு மைனஸ் ரூட் மூணு கேன்சல் ஆக மைனஸ் ரெண்டு டிவைடட் பை டினாமினேட்டர் ரெண்டு ரூட் மூணு. காட் முப்பது டிகிரியின் மதிப்பு வேணுங்கிறப்ப டேன் முப்பது என்பது ஒன்று பை ரூட் மூணு. ஒன்று பை ரூட் மூணின் தலைகீழி தான், அதாவது டேன் முப்பது டிகிரியின் மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு. காட் முப்பது டிகிரிங்கிறப்ப ஒன்று பை ரூட் மூணின் தலைகீழிங்கிறப்ப ரூட் மூணுன்னு வரும். பெருக்கல் ரூட் மூணு. ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது. ரூட் மூணு ரூட் மூணு கேன்சல் ஆகிறப்ப மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஒன்று. இது tan of A minus B divided by இரண்டு. வலது பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்றையும் டேன் மதிப்புக்கு மாற்றி எழுதுகிறப்ப இருபுறமும் டேனை கேன்சல் பண்ணிட்டு ஏ மைனஸ் பியின் மதிப்பு எழுதலாம். அப்படி டேனின் மதிப்பாக மாற்றுறதுக்கு டேனின் எந்த டிகிரியின் மதிப்பு ஒன்றுன்னு பார்க்குறப்ப நாற்பத்தி ஐந்து டிகிரி, வெளியில் இருக்கக்கூடிய மைனஸ் அப்படியே இருக்கட்டும், டேன் நாற்பத்தி அஞ்சு டிகிரின்னு எழுதிடலாம்.
இப்போ இருபுறமும் டேனை கேன்சல் பண்ணணும்னா முன்னாடி மைனஸ் குறி வரக்கூடாது வலதுபுறம். அந்த மைனஸை உள்ளார கொண்டு போய்க்கலாம். ஏன்னா டேன் என்பது ஒரு ஒற்றைப்படை சார்புங்கிறதுனால டேன் ஆஃப் மைனஸ் டீட்டா என்பது மைனஸ் டேன் டீட்டாவிற்கு சமம். எனவே மைனஸ் டேன் டீட்டாங்கிற அமைப்பில் இருக்கிறதுனால இது tan of minus theta minus நாற்பத்தி ஐந்து டிகிரின்னு எழுதிடலாம். இனி டேன் டேன் கேன்சல் ஆக போக மதிப்பானது A minus B divided by இரண்டு ஈக்குவல் டு மைனஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரி. இடதுபுறம் இருக்கக்கூடிய ரெண்டால் வலதுபுறம் பெருக்கிறப்ப நாற்பத்தஞ்சு பெருக்கல் ரெண்டு மதிப்பு தொண்ணூறு. எனவே ஏ மைனஸ் பி என்பது மைனஸ் தொண்ணூறு டிகிரி. இது சமன்பாடு இரண்டு. முதல் மற்றும் இரண்டாவது சமன்பாடுகளை தீர்க்கலாம். முதல் சமன்பாடு A plus B equal to நூற்றி இருபது டிகிரி. இரண்டாவது சமன்பாடு A minus B equal to minus தொண்ணூறு degree divided by minus B plus B cancel ஆகிடுது. ஏ ப்ளஸ் ஏ மதிப்பு ரெண்டு ஏ. நூற்றி இருபதையும் தொண்ணூறையும் கழிச்சிட்டோம்னா முப்பது டிகிரி. எனவே ஏ ஈக்குவல் டு முப்பது டிகிரி டிவைடட் பை இரண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. எனவே ஏ என்ற கோணத்தின் மதிப்பானது பதினைந்து டிகிரி. இன்னும் கணக்கிட வேண்டியது கோணம் பி தான். பியின் மதிப்பு கணக்கிடுவதற்கு ஏயின் மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் கொடுக்கலாம். ஏ ஈக்குவல் டு பதினைந்து டிகிரி என சமன்பாடு ஒன்றில் பிரதியிட. ஏக்கு பதினஞ்சு டிகிரி ப்ளஸ் பி அப்படியே எழுதிடுறோம். ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பு நூற்றி இருபது டிகிரி. அப்போ பி ஈக்குவல் டு நூற்றி இருபது டிகிரி மைனஸ் பதினஞ்சு, நூற்றி இருபது மைனஸ் பதினைந்து எனும் பொழுது மதிப்பு நூற்றி ஐந்து டிகிரி. கோணம் பி என்பது நூற்றி ஐந்து டிகிரி. தேவையான இரண்டு கோணங்களை கணக்கிட்டுட்டோம். இன்னும் மூன்றாவதான பக்கம் சி என்ற பக்கத்தின் மதிப்பு தான் தெரியணும். சி என்ற பக்கத்தின் மதிப்பு தெரிவதற்கு கொசைன் விதியை பயன்படுத்தலாம். கொசைன் விதிப்படி சி என்ற பக்க மதிப்பு தெரியணும் அப்படிங்கிறதுனால cos C equal to A square plus B square minus C square divided by two A B அப்படிங்கிற கொசைன் விதியை எடுத்துக்கிறோம். இதில் ஏபி மதிப்புகள் தெரியும், சி என்ற கோணத்தின் மதிப்பும் தெரியுங்கிறதுனால இந்த விதியை எடுத்துக்கிறோம். இதில் ஒவ்வொரு மதிப்புகளையும் பிரதியிடலாம். சி என்ற கோணத்தின் மதிப்பானது அறுபது டிகிரி, ஏயின் மதிப்பு ரூட் மூணு மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் பியின் மதிப்பானது ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர் மைனஸ் சி என்ற பக்க மதிப்பு தான் தெரியாது, அதை அப்படியே எழுதிடுறோம். பை ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு மைனஸ் ஒன்று பெருக்கல் ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று. காஸ் அறுபது டிகிரியின் மதிப்பானது ஒன்று பை இரண்டு, அதை பிரதியிட்டுக்கலாம். ரூட் மூணு மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயரை A minus B whole square படி விரிவாக்கம் செஞ்சுட்டோம் அப்படின்னா ஏ ஸ்கொயர் ரூட் மூணு square minus two A B two root மூணு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயர் ஒன்று ஸ்கொயர், அடுத்த ஒன்றுக்கு ப்ளஸ் ரூட் மூணு ஹோல் ஸ்கொயர் ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு பெருக்கல் ரூட் ஒ பெருக்கல் ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயருங்கிறப்போ ஒன்று square minus C square by டினாமினேட்டர் மதிப்பானது ரெண்டு பெருக்கல் ஏ மைனஸ் பி பெருக்கல் ஏ ப்ளஸ் பி எனும் பொழுது ஏ ஸ்கொயர் ரூட் மூணு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று ஸ்கொயர். ஒன்று பை ரெண்டு இடதுபுற மதிப்பு அப்படியே இருக்கட்டும். வலது பக்கம் வர்க்கப்படுத்துகிறப்ப ரூட் மூணு வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா மூணு மைனஸ் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று, அடுத்த ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ்ஸு ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ஒன்று மைனஸ் சி ஸ்கொயர் அப்படியே எழுதிடலாம். பை டினாமினேட்டர் மதிப்பானது ரெண்டு பெருக்கல் ரூட் மூணு வர்க்கப்படுத்துகிறப்ப மூணு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு ரூட் மூணு ப்ளஸ் ரெண்டு ரூட் மூணு கேன்சல் ஆகுது. மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகளை கூட்டிட்டோம் அப்படின்னா மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, நாலு ப்ளஸ் நாலு மதிப்பு எட்டு மைனஸ் சி ஸ்கொயர் பை டினாமினேட்டரில் ரெண்டு பெருக்கல் மூணு மைனஸ் ஒன்றின் மதிப்பு ரெண்டு. இடதுபுறமும் வலதுபுறமும் டினாமினேட்டரில் ஒரே மதிப்புகள் இருந்ததுன்னா கேன்சல் ஆகிடும். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகுது. எனவே ஒன்று ஈக்குவல் டு எட்டு மைனஸ் சி ஸ்கொயர் பை இரண்டுன்னு கிடைக்குது. ரெண்டால் பெருக்கிக்கிறோம் இடதுபுறம், ஒன்று பெருக்கல் ரெண்டு ரெண்டு, எட்டு மைனஸ் சி ஸ்கொயர். சி என்ற பக்கத்தின் மதிப்பு வேணுங்கிறனால மைனஸ் சி ஸ்கொயர் ஆனது இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் சி ஸ்கொயர்னு ஆகும். ரெண்டை வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் ரெண்டுன்னு ஆகும். எனவே சி ஸ்கொயர் ஈக்குவல் டு எட்டு மைனஸ் ரெண்டு மதிப்பு ஆறு. இருபுறமும் வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். நமக்கு பக்கம் அப்படிங்கிறதுனால எதிர்குறியானது ஏற்புடையதாக இருக்காது. எனவே சி ஈக்குவல் டு மதிப்பு ப்ளஸ் ரூட் த்ரீ சிக்ஸ்ன்னு தான் எடுக்கலாம். கோணம் சி என்ற பக்கத்தின் மதிப்பானது ரூட் ஆறு ஆகும். Thank you.